அதாவது பார்க்கின்சன் வந்தவங்களுக்கு, பக்கவாதம் வந்தவங்களுக்கு, நரம்பு தளர்ச்சி வந்தவங்களுக்கு, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, நரம்பு நரம்பு இழுக்குது, சதையெல்லாம் இழுக்குது, வலிக்குதுன்றவங்களுக்கு கொத்தவரங்காய் பத்து, அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதை பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க. அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ வருதால அது குடிச்சாவே போதுமானது. கொழுப்பு கொட்டணும். நல்லா சுத்தமாக பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது கொழுப்பு, நல்லா கழுவி சுத்தம் பண்ணுது.
பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன். பார்க்கின்சன் பிரச்சனை உள்ளவங்க, அதாவது பக்கவாதம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, வாதம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, கொழுப்புகள் தீயாமல் அந்த ஆயில் மட்டும் பார்த்தோன்னா பக்குவமாக பதமாக எடுக்கணும். பார்த்தீங்கன்னா மருந்து செய்யறதுக்கு கை கைபாகம் செய்பாகம் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி அதை விட பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம், நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம், கவனமாக செய்யணும். மருந்து வந்து கெடாமல் ரொம்ப அற்புதமாக எடுக்கணும். அது
பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கின்சன் வந்து நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க, பக்கவாதம் வந்து நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க, நரம்பு தளர்ச்சி ஆகி நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. பக்கவாதம் எதனால் வருது அப்படின்னு சொன்னால் நல்லா தண்ணி அடிச்சுட்டே இருப்பாங்க. தண்ணி அடிச்சுட்டு நைட் படுப்பாங்க, காலையில் பார்த்தோன்னா கை கால் வரல, விளங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கவாதம் எதனால் வருதுன்னு சொன்னால் பல காரணங்களால் வருது. ஒரு சிலர் பார்த்தா ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருப்பாங்க, தண்ணி அடித்து நைட் படுத்து தூங்கியிருப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கை கால் விளங்கலை, ஒரு கை ஒரு கால் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தாக்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிளட் ப்ரெஷர் ஆகி பக்கவாதம் வந்திருக்கும், மூளையில் பிளட் கிளாட் ஆகிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிபி ஹை ஆகி பிபி ரேஸ் ஆகி என்ன ஆகும், பக்கவாதம் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில மருந்துகளால் பக்க விளைவுகளால் பக்கவாதம் வந்திருக்கும். இப்படி பக்கவாதம் வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பார்க்கின்சன் நோய். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு தளர்ச்சி, கட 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 கடன்னு நரம்பு கை காலெல்லாம் அதிரும். அது பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு கை காலெல்லாம் அதிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அசதி, உடம்பு அசதி, சோர்வு, டயர்னஸாக இருக்கும். நரம்புக்கு நரம்புக்கு இழுக்கும், சதைக்கு சதை இழுக்கும், நரம்பெல்லாம் வலிக்கும், சதையெல்லாம் வலிக்கும். ஒரு சிலருக்கு இம்யூனிட்டி பவரே இருக்காது. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்க்கின்சன் நெய் ஆண்டவர் குருகுலத்தில் பயிற்சி வகுப்பில் எங்களுடைய குருநாதர் மதிப்புக்குரிய முத்துராஜையா மூலமாக செஞ்ச ஒரு அருமையான மருந்தை நம்ம லைவாக இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். ஒருவேளை பக்கவாதம் வந்தவங்க, பார்க்கின்சன் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு வேறு என்ன கொடுக்கலாம் அடிஷ்னலாக உள்ள அப்படின்னா, இந்த மருந்தை காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன், இந்த பார்க்கின்சன் நெய்யை காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இதில் நிறைய மூலிகைகள் போகிறதுனால வீடியோவில் சொல்ல முடியல. அதனால் மூலிகைகள் போட்டு ஆட்டு கொழுப்பை வச்சு எப்படி செய்கிறது மருந்து அப்படின்றத பார்க்கலாம். இது ஆண்டவர் குருகுலத்தில் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்பாங்க. பயிற்சி வகுப்பு நடக்க போது அதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் கற்றுக்கலாம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. பக்கவாதம் வந்தவங்களுக்கு, அதாவது பார்க்கின்சன் வந்தவங்களுக்கு, பக்கவாதம் வந்தவங்களுக்கு, நரம்பு தளர்ச்சி வந்தவங்களுக்கு, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, நரம்பு நரம்பு இழுக்குது, சதையெல்லாம் இழுக்குது, வலிக்குதுன்றவங்களுக்கு கொத்தவரங்காய் பத்து, அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதை பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க. அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வருதால அது குடித்தாவே போதுமானது. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை குடிங்க, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மூணு முறை குடித்தாலும் தவறில்லை. குடிக்க குடிக்கவே நரம்புகள் வலிமை பெறும். எந்த இடத்துலலாம் நரம்புகள் வலிமை இல்லையோ அந்த இடத்துல நரம்புகள் வலிமையாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு தளர்ச்சி சரியாகும், பார்க்கின்சன் நோய் சரியாகும், நரம்பு அதாவது நரம்பு அடைப்புகள் சரியாகும், ரத்த கிளாட் ஆகிருக்கிறது சரியாகும், ரத்தம் கிளாட் ஆகிக்கிறது ரிமூவ் ஆகும். ரொம்ப அருமையான ஒரு மருந்து. அடுத்தது மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய், அரசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் பூசணிக்காய் அதுவும் ஒரு நூறு கிராம் எடுத்து அதுவும் பார்த்திங்கன்னா ஜூஸ் பண்ணி காலையில் ஒரு அரை டம்ளர், சாயந்தரம் ஒரு அரை டம்ளர் குடிச்சிட்டு வந்தாக்கா ரொம்ப அருமையாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சீக்கிரமாக ரிகவர் ஆயிடுவாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து குணமாயிருக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எருக்கம்பூ சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு சுடுதண்ணியில் போட்டு ஃபஸ்ட் நாள் ஒரு பூ, ரெண்டாவது நாள் ரெண்டு பூ, மூணாவது நாள் மூணு பூ, இப்படி ஒம்பது பூ ஏறு வரையில் இறங்க வரிசையில் ஒரு ஒன்பது பூ போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரணும். எருக்கம்பூ கீழே கீழே எடுத்து போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரணும். இது வீடியோவை போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இன்னொரு வைத்தியம் இருக்குது. என்ன அப்படின்னா மண்ணீரலில் கோடு போட்டு எருக்கம்பூவை நல்லா கழுவி உள்ளே சொருகிட்டு அதை நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வேக வச்சு அந்த எருக்கம்பூவை எடுத்து வெளியே போட்டு இந்த மண்ணீரலில் சாப்பிட்ற முறை, இதையும் சாப்பிட்டு வரலாம். பக்கவாதம் ச வந்த சம்மந்தமான நோய் உள்ளவங்களுக்கு, பக்கவாதம் வந்தவங்களுக்கு ஒரு அருமையான மாமருந்து அது வேலை செய்யும். ஏன்னா பக்கவாதம் வந்துட்டால் அடுத்தருடைய உதவியை நாடிட்டு இருக்கணும், அடுத்தருடைய ஹெல்ப்பாக நான் பார்த்துட்டு இருக்கணும், தங்களுடைய வேலையை தானே செஞ்சுக்க முடியாது. இது ரொம்ப கொடுமையான ஒரு வியாதி. நல்லா தானே இந்த நைட்டு கால் எப்படி பக்கவாதம் வந்துச்சுன்னே தெரியலையே, நல்லா தான்ப்பா படுத்துவங்கண்ணா, காலில் பார்த்தீங்கன்னா கை கால் இழுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பக்கவாதம் வந்தாக்கா பிசியோதெரப்பி பண்ண பண்ணி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டும் கேட்கலன்றவங்க இருக்காங்க. அதே மாதிரி நிறைய சித்த வைத்தியம் பண்ண கேட்கலன்றவங்க இருக்காங்க. ஆனால் நீங்கள் எந்த மருத்துவ முறை வேணுமெல்லாம் கை பண்ண, அதாவது எந்த மருத்துவ முறை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், பயன்படுத்திட்டு இருங்க, கையாளுங்க. அதே சமயத்தில் இந்த பார்க்கின்சன் நெய்யை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அற்புதமான மாற்றம் கிடைக்கும். நான் சொன்ன இந்த ரெமடியும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசி, என்ன அரிசி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் பக்கவாதம் வந்தவங்களுக்கு இலுப்பை பூ சம்பா அரிசி, இலுப்பை பூ சம்பா அரிசி பக்கவாதம் வந்த பேஷண்ட்டுகளுக்கே ஒரு அற்புதமான அரிசி. இந்த அரிசியில் கஞ்சி வச்சு குடித்தாவோ இல்லை சாதம் சாப்பிட்டாவோ பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் விரைவில் குணமாகும். சரி நேயர்களே, இப்போ லைவாக நம்ம எப்படி பார்க்கின்சன் நெய் செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. பார்த்தோன்னாக்கா ஆட்டு கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு பார்த்துங்க எப்படி எப்படிலாம் கட் பண்ணுறோம் அப்படின்னு கொஞ்சம் க்ளீனாக எடுக்கணும். மற்றது அதில் எதானா ஆட்டு கொழுப்போட வேறு ஏதாவது கொழுப்புகள் சேர்ந்துருந்தாலேயோ இல்லை கறிகள் சேர்ந்தாலோ அதை ரிமூவ் பண்ணிடணும், தனியாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவணும். நல்லா கழுவிட்டு தான் போட போகிறோம். இதை கட் பண்ணுறதே இப்போ பார்க்குறீங்க. இப்படி தான் ஆட்டு கொழுப்பை நல்லா கட் பண்ணணும். நேரில் பார்த்தோன்னா கொழுப்பு நல்லா கழுவுன கொழுப்பு கழுவி தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணுது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதை கொட்ட போகிறோம் பாருங்கள்.
இப்படி தான் கொழுப்பு கொட்டணும். நல்லா சுத்தமாக பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது கொழுப்பு. நல்லா கழுவி சுத்தம் பண்ணுது. இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மருந்தாக செய்ய போகிறோம். இதுக்கு அஸ்வாதி சூரணம், இது போல் உள்ள நிறையா சூரணங்களை, நிறைய மூலிகைகளை வந்து இதில் கலக்க போகிறோம். கலந்தால் தான் இது மருந்தாக மாறும். இதை எப்படி செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் மூலிகை. இந்த மூலிகை தான் கலக்க போகிறோம். இது நிறைய மூலிகை இருக்கிறதுனால உங்களுக்கு சொன்னால் புரியாதுன்றதுனால ஆண்டவர் குருவோட பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்பாங்க என்னென்ன மூலிகைன்னு. ஒவ்வொரு மூலிகையும் சுத்தம் சுத்தம் பண்ணி சுத்தி செஞ்சு நம்ம அரைக்கணும். இதை நம்ம கலக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கொழுப்பெல்லாம் நல்லா உருகட்டும். நேரிலே பார்த்தோன்னாக்க நம்ம ஒரு ரெண்டு புடிக்கு தேவையான அஸ்வாதி சூரணத்தை இதில் போட்டுக்கலாம். சூரணம் போட்டதுமே நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா அந்த மூலிகை வாசனை வருது. இது அப்படியே நல்லா கிளறி விடலாம். இது நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொழுப்பில் எல்லா மருந்தும் மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு வர்ற அந்த கொழுப்புலேருந்து வர்ற ஆயில், அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நேரிலே பார்த்தோன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். பாருங்கள், வந்திருக்கு கொழுப்பு. இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேகரிக்கலாம். இப்படி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் ஊற்றணும். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இழணும். இப்படி தான் எடுக்கணும்.
நேரில் பார்த்தோன்னாக்கா இந்த கொழுப்பு நல்லா உருகுது பாருங்கள். அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து எடுத்து ஊற்றுறோம். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்கணும். இந்த கொழுப்பு எல்லாம் உருகுனதுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயில் ஃபுல்லாகவே நல்லா நமக்கு அதிகமாக சேகரிச்சிக்கும். அதாவது அதிகமாக நமக்கு கிடைக்கும். அந்த ஆயிலை பார்த்தீங்கன்னா திருப்பியும் இன்னொரு முறை நம்மளை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த ஆயிலில் ஒரு தூசி துரும்பு இல்லாமல், அதாவது அதில் டெஸ்ட்டுகள் எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் மருந்து தயாரிக்கும் முறை. பாருங்கள், சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சு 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 அந்த கொழுப்பில் வர்ற அந்த ஆயிலை எடுத்து எடுத்து அந்த பாத்திரத்தில் ஊற்றுறோம். இந்த பாத்திரத்தில் லாஸ்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு நான் சொல்ல போகிறேன். இந்த பார்க்கிசன் நெய்யை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன். பார்க்கிசன் பிரச்சனை உள்ளவங்க, அதாவது பக்கவாதம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, வாதம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, உடம்புல இம்யூனிட்டி பவர் இல்லைன்றவங்க, ஏன்னா இதில் அஸ்வாதி சூர்ணம்லாம் இருக்குது, அதனால் உடம்புல இம்யூனிட்டி பவர் இல்லைன்றவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க உள்ளுறுப்புகளெல்லாம் பலப்படணும், உள்ளே இருக்கிற ஆர்கான்ஸ் எல்லாம் நல்லா பலப்படணும், நல்லா இம்யூனிட்டி பவர் கிடைக்கணுன்றவங்க, நரம்பு வலிமையாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நரம்பு வலி இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சதை சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, சதை வலி இருக்குது, உடம்பு வலி இருக்குன்றவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இதில் போடுற மூலிகைகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வீடியோவில் நிறைய மூலிகைகள் உங்களுக்கு காமிக்க முடியல. இதை ஒவ்வொரு மூலிகையும் எடுத்து சுத்தம் பண்ணி அதை சுத்தி செஞ்சு அதை அரைச்சி பவுடரை நம்ம போடுறோம். அதனால தான் உங்களுக்கு அதை காமிக்கல. ஆண்டவர் குருகுல பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு எல்லா மூலிகையும் காமிச்சு இலவசமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு மருந்து. இதுதான் செய்முறை பயிற்சி. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சேகரிக்க போகிறோம். லாஸ்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ ஆயில் இருக்குன்றதையும் காமிக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்கலாம். பாருங்கள், இப்படி தான் எடுக்கணும். தீக்கூடாது, அந்த கொழுப்புகள் தீயாமல் அந்த ஆயில் மட்டும் பார்த்தோன்னா பக்குவமாக பதமாக எடுக்கணும். அதனால் இது மாதிரி குழிப்பறித்து சென்டரில் விட்டுட்டோம்னா அந்த ஆயில் உருகி உருகி அந்த சென்டரில் வந்து நிற்கும். அதை அப்படியே அள்ளி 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா மருந்து செய்யறதுக்கு கை கைபாகம் செய்பாகம் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி அதை விட பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம், நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். கவனமாக செய்யணும். மருந்து வந்து கெடாமல் ரொம்ப அற்புதமாக எடுக்கணும். அதுதான் சித்த மருத்துவத்தில் இருக்க ஒரு பெரிய விஷயம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயிலை வந்து சேகரிக்கணும். வாங்க, ஆயில் ஃபுல்லாக சேகரிச்சுட்டு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்கிறேன்.
பார்த்தோம் அப்படின்னா கொழுப்பு நல்லா உருகிடுச்சு. கொழுப்பு மருந்து ரெண்டுமே நல்லா உருகிடுச்சு. இப்போ மருந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எடுத்துட்டோம். ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், பாதத்தை இவ்வளோ தான் இருக்குது. பாருங்கள், இந்த பாதத்தை காமிங்க. எல்லாம் கொழுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உருகிருச்சு. இதெல்லாம் கொழுப்பு உருகுன்னு தான். இதுக்கு மேலே உருகுனா நல்லா இருக்காது. பாருங்கள், உருகிருச்சு. இதில் இருக்கிற ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து ஊற்றணும். இப்படி ஆயில் எடுத்து ஊற்றுறோம். பாருங்கள், இந்த ஆயில் ஊற்றுற பாத்திரத்தை பாருங்கள். பாத்திரத்தை காமிங்க. இப்போது அந்த பாத்திரத்தில் பாருங்கள் ஆயில் எவ்வளோ இருக்குன்னு.
இப்படி தான் எடுக்கணும். இந்த ஆயிலோடு சேர்ந்த அந்த மருந்து தான் பார்த்தீங்கன்னாக்க நாம் பேஷண்ட்டுக்கு கொடுக்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் பாருங்கள், இதுதான். இதை நல்லா கொதிக்க வச்சு இதை நல்லா ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் இதை பேஷண்ட்டுக்கு கொடுக்கணும். ரொம்ப அருமையான ஒரு மருந்து. இப்படி தான் செய்யணும். இதை கண்டிப்பாக ஆண்டவர் குருகுலத்தில் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு செஞ்சு காமிப்பாங்க. தாராளமாக நீங்கள் செய்யலாம். இதுதான் மருந்து பாருங்கள். இப்போ வாங்க நம்ம என்னென்ன சாப்பிடணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேர்களே பார்த்தீங்கன்னா பார்க்கிசன் நெய் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. இந்த நெய்யை பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் உள்ளவங்களும் இந்த நெய்யை தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் வர வீடியோக்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லைவாகவே என்னென்ன மூலிகைகள் போட்டு மருந்துகள் செய்யலான்ற வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பக்கவாதம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, க நரம்புக்கு நரம்புக்கு இழுக்குதுன்றவங்க, குஞ்சுதுன்றவங்க, சதையெல்லாம் வலிக்குதுன்றவங்க, இம்யூனிட்டி பவர் இல்லைன்றவங்க, ஒல்லியாக இருக்கிறன்றவங்க தாராளமாக இந்த பார்க்கிசன் நெய்யை தாராளமாக எடுத்துக்கலாம். அற்புதமாக வேலை செய்யும். அதோடு சேர்த்து நான் சொன்ன ரெமடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரைதாஸ். நன்றி, வணக்கம்.